தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நாங்க காலையில இருந்து கெஞ்சிட்டு இருக்கோம் சார்.
சார் இல்லைங்க சார், எஃப்ஐஆர் காப்பியா தப்பா எழுதி இருக்கிறாங்க சார்.
சொல்லியிருக்கிறார். அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சார்.
ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கவின் பிரசாத், அமராவதி தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோர் பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். திருமணமாகி தற்போது 1.5 வயதில் ஓர் ஆண் குழந்தை இருந்தது. கவின் பிரசாத் பெருந்துறையில் செயல்பட்டு வரும் தனியார் டெக்ஸ்டைல்ஸில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கவின் பிரசாத் வழக்கம் போல் வேலையை முடித்துவிட்டு இரவு வீட்டுக்கு வந்து தனது குடும்பத்தாருடன் உறங்கியுள்ளார். நள்ளிரவில் கவின் பிரசாத் தண்ணீர் குடிப்பதற்காக எழுந்தபோது அவரது மனைவி அமராவதி சமையலறையில் உள்ள மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்த பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து வந்த குடும்பத்தினர் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்த அமராவதியை ஈரோட்டில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்துள்ளது. தாய் அமராவதியை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு குழந்தையை ஈரோடு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இருவரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் கூறியுள்ளனர். அமராவதி மற்றும் 1.5 வயது குழந்தையின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. வருவாய் கோட்டாட்சியர் ரவி பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேரடியாக விசாரணை மேற்கொண்டார். தாய் அமராவதி மற்றும் குழந்தை உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் குழந்தை மற்றும் தாய் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அமராவதியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போதுதான் மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்து தூக்கில் தொங்க வைத்ததோடு குழந்தையின் கழுத்தில் காலால் மிதித்தும் கொன்றுவிட்டு கணவனே நாடகமாடியது அம்பலமாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மனைவியையும் குழந்தையையும் கொன்றது ஏன் என கவின் பிரசாத்திடம் போலீசார் விசாரித்த போது அது தொடர்பான முதற்கட்ட தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளது. கவின் பிரசாத் அமராவதி தம்பதியருக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாத காரணத்தினால் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டதின் அடிப்படையில் குழந்தை பிறந்துள்ளது.
இது தொடர்பாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு இரவு மனைவி அமராவதி தனது பெற்றோர்களிடம் செல்போனில் வீடியோ காலில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு கணவன் கவின் பிரசாத்துக்கும் மனைவி அமராவதிக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ ஆம்பளையே இல்லை என கவின் பிரசாத்தை பார்த்து அமராவதி அவமானப்படுத்தும் விதமாக திட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த கணவன் கவின் பிரசாத், எனக்கு ஆண்மை இல்லைனா அப்புறம் இந்த குழந்தை யாருடையது, என்னுடைய குழந்தை இல்லையா என அருகில் படுத்திருந்த 1.5 வயது குழந்தையின் கழுத்தில் காலால் மிதித்து கொன்றதோடு மனைவியின் கழுத்தை நெரித்து கொன்று தூக்கில் தொங்க வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் மனைவி தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடியுள்ளார் என கணவன் கவின் பிரசாத்தின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் அமராவதியின் குடும்பத்தின் வாக்குமூலமோ வேறு விதமாக உள்ளது. அதாவது வசதி குறைவான குடும்பத்தைச் சேர்ந்த அமராவதிக்கு தங்களது உறவினரான கவின் பிரசாத்தை பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்துள்ளனர். வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என அவ்வப்போது பெருமை பேற்றிக் கொள்ளும் கவின் பிரசாத் குடும்பத்தினர் அமராவதியிடம் அடிக்கடி வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்கனவே 2 குடும்பங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தனது மகளின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அமராவதியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கணவன் கவின் பிரசாத்தை கைது செய்து விசாரணை செய்ய கோரி உடல்களை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமராவதி குழந்தையின் மீது பாசமாக இருப்பார். மேலும் அன்று வீடியோ காலில் பேசும்போது கூட குழந்தையெல்லாம் வீடியோவில் காண்பித்தார். ஆனால் கவின் பிரசாத்தின் குடும்பத்தினர் தனது மகளை வரதட்சணை கொடுமை செய்ததுதான் கொலைக்கு காரணம். சம்பவத்தன்று கவின் பிரசாத் குடித்துவிட்டு மனைவியிடம் தகராறு செய்துள்ளார். அதனால் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில்தான் கணவன் கவின் பிரசாத்தை கைது செய்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக ஈரோடு செய்தியாளர் ரவிக்குமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.